வெறுப்பா இருக்கல மயிர் வீசிட்டு அப்படி அந்த மயிர் கோவம் தான் சிரைச்சிட்டு மொட்டையா திருடா. அதுக்கு எண்ணெய போடுறது, சீவுறது, அப்படி களைய விடுறது இல்ல. அது கொட்டினா போயிட்டு போகுது, மாதிரி நட்டுக்கிட்டு வர்றது. தொலைச்சு புறம் சும்மா ஏதாவது இந்த முச்சந்திலிருந்து கத்திட்டு சாகிற கூட்டம் நினைச்சுக்க நீனு. என்ன கேட்டானே சீமான் முதலமைச்சரா இதுதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். இல்ல இல்ல, முச்சந்திலிருந்து கத்திட்டு சாகிற தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். இந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைக்கல. நாங்க பிரபாகரன் பிள்ளைகள் இல்லடா, நீ எழுதி வச்சுக்கிறேன். சும்மா வந்தாங்க. இங்க விடு, இன்னொன்னு இன்னொரு தாள். ஏ பாரு தம்பி, நல்லா கவனிக்க, இது என்னன்னு பாரு. ஏற்கனவே இந்த நிறுவனத்துல போய் நாங்க கடிதம் கொடுத்தோம் பாரு. முதல்ல என்ன எழுதியிருக்கு பாரு, சக்தி மசாலா. இந்த முதலாளி தமிழர், தமிழ் எங்க வச்சிருக்காரு பாரு, சில்லி பவுடர். அதுக்கப்புறம் இந்தி ஏதோ விளங்காத வெங்காயத்துல ஒண்ணு எழுதிருக்கு, கீழே மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கன்னடத்துல எழுதிருக்கு, கன்னடத்துல எழுதிருக்கு பாத்துக்க. அவர் என்ன நினைக்க, பல தடவை நாங்க கொடுத்து அது மதிக்கல. ஏன் என்ன பண்ணி போடுவான் சீமா, என்ன பண்ணி போடுவான் சீமா. இதை எப்படி நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க? எப்படி இது மிளகாய் தூள்னு முதல்ல எழுதுனா அது எல்லாம் கெட்டு போயிருமா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? உலகத்தில் எந்த மொழிக்காரன் தன் தாய்மொழியை இழிவுபடுத்துவான்? எந்த மொழிக்காரன்? நீ பீகார்ல, குஜராத்ல, ராஜஸ்தான்ல சொல்லுங்க, இது மேற்கு வங்கத்துல அல்லது கர்நாடகால, ஆந்திரால, கேரளால இப்படி நீங்க எழுதிட முடியுமா? எழுதிட முடியுமா? அவன் மாநிலத்துக்காரன் முதல்ல இங்கிலீஷ்ல எழுதி, ஹிந்தியில எழுதி, பிறகு மலையாளத்துல அல்லது கன்னடத்துல, தெலுங்குல எழுதுவாரா? எழுதுவாரா? வானூர்தியில் ஏறினா ஹிந்தி, பெங்காலி, அப்புறம் போஜ்புரி எல்லாம் அறிவிப்பான். அந்த பணிப்பெண் சொல்லுவாங்க ஹிந்தி, இங்கிலீஷ், போஜ்புரி அப்படின்னு. தமிழ்ல மட்டும் வராது. எப்படி இருக்கு? ஆனா சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வா, தமிழ்ல அறிவிப்பான். மலேசியால இருந்து வா, தமிழ்ல அறிவிப்பான். துபாய் அரபு நாடுகள்ல இருந்து வந்து தமிழ்ல வானூர்தியில் அறிவிப்பான். ஆனா சொல்ல மாட்டான். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற மொழி இல்லைன்னா உன் அடையாளம் இல்லை. மொழியை பாதுகாத்து வைத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழ்ந்திருக்கிறது. மொழியை அழிய கொடுத்து விட்ட இனம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து விழுந்திருக்குது. இது வரலாற்று உண்மை. இது வரலாற்று உண்மை. இவர் யாரு போய் கேட்கறது? என்ன பண்ணி போடுவாங்க இவங்க? எப்படி இந்த தேர்தல் முடியட்டும், நீ நிறுத்து நிறுவனத்தை நீ நடத்திட்டு பார்ப்போம். மொத்த பேர் வந்தாங்க இதே மாதிரி டாரா போட்டு படுத்து, கூடாரம் போட்டு படுத்துக்கணும். நீ முதல்ல என் தாய்மொழியில எழுது, கரும்பா அப்புறம் எந்த மொழியில எழுது. இப்ப ஹிந்திக்காரன் வசதிக்கு ஹிந்தியில எழுதிட்ட, இங்கிலீஷ்காரன் எந்த வெள்ளைக்காரி வந்து உன் சில்லி பவுடர் வாங்கி சமைக்கிறா? அப்ப என்ன இதெல்லாம் லொல்லு தானே. இங்க கீழே பாருது கன்னடத்துல இருக்கு. இதே மாதிரி நீ தமிழ், இதே மாதிரி தமிழ்ல 1.25 கோடி தமிழர்கள் நாங்க அங்க வாழ்றோம், எழுதி வச்சிருவியா? சொல்லுங்க. கோவப்படுறான் சீமா, கத்துறான் சீமா. தம்பி நான் கோவப்பட.